அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்ல வெந்தயக்கீரை பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா அழகா வளர்ந்து வந்திருக்குன்னு. நான் இதுக்காக ஸ்பெஷலா எந்த ஒரு டப்பாவும் கடையில வாங்கல. வீட்லயே ஐஸ்கிரீம் நம்ம இல்லைன்னா கேக் இல்ல காய்கறிகள் வாங்குற பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் மண்ணு போட்டு நான் வெந்தயத்தை போட்டு வளர்த்தது தான். பார்த்தீங்கன்னா தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருக்கு மனசுக்கு. ஏன்னா அவ்வளோ அடர்த்தியா ஏதோ குட்டி காடு மாதிரி இருக்கு. அவ்வளோ நல்லா அடர்த்தியா வளர்ந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எங்க வீட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கு. அங்க நான் வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, அப்புறம் சிவப்பு கீரை இந்த மாதிரி ஏதாவது செடிகள் போட்டு வளர்ப்பேன். ஆனா என்னன்னா இந்த முயல் குட்டி மாதிரி குட்டியா இருக்க யாராவது வந்து சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அதனால இந்த முறை நம்ம வீட்லயும் பால்கனியில கொஞ்சம் வளர்க்கலாம் அப்படின்றதுக்காக இந்த டப்பால போட்டு நான் வளர்த்துட்டு இருக்கேன். இது எனக்கு புதுசு கிடையாது. இதுக்கு முன்னவே நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா டேட்ஸ் வாங்குற டப்பா, இன்னும் அந்த தயிர் வாங்குறது என்னென்ன கிடைக்குதோ அதுல எல்லாம் மண்ணு போட்டு இந்த மாதிரி கீரையெல்லாம் வளர்த்துட்டு இருப்போம். அதனால இந்த முறை இந்த பால்கனில நான் இங்கே கொஞ்சம் கீரை வளர்த்துட்டு இருக்கேன். இந்த கீரைக்கு கூட வந்து தனியா ஒரு செடி நிக்குது பாருங்க. இது என்னன்னு தெரியல. ஒண்ணு இது கடுகா இருக்கும், இல்ல சீரக செடியா இருக்கும். சரி என்னதான் வருது அப்படின்னு பார்க்கலான்னு விட்டு வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து மிளகு கூட பக்கத்துலயே சீரகம், கடுகு, மிளகு அதெல்லாம் இருந்தது. அதனால அது என்ன செடின்னு பார்க்கலான்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால இந்த செடியோட வேர் கீழே போறது, அது எவ்வளோ டீப்பா போயிருக்கு அப்படின்றது வரையும் நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. பொதுவா வெந்தயக்கீரையோட வேர் பார்த்தீங்கன்னா நல்லா நீளமா நல்லா ஸ்ட்ராங்கா நரம்பு மாதிரி இருக்கும். இது கீழே வரையுமே போயிடுச்சு. நல்லாவும் கீழே சுத்தி சுத்தி இருக்கு பாருங்க, அவ்வளோ வேர் வந்துருச்சு. இன்னும் இப்பதான் குட்டி செடியா இருக்கு, அதுலயுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு வேர்லாம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அது நம்ம இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் டப்பால போட்டு வளர்க்கும் போது இது ஒரு நமக்கு ப்ளஸ், நமக்கு எவ்வளோ வேர் வளர்ந்துருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றது நல்லா தெரியும். இன்னும் ஒரு பெரிய ஒரு தொட்டியில போட்டு வளர்த்தோம்னா இன்னுமே க்ரோத் நல்லா இருக்கும். ஆனா நம்ம தான் உடனே இது கொஞ்சம் வளர்ந்தோடனே பறிச்சு சமையல் பண்ணி சாப்பிட்ருவோம் இல்லைங்களா? அதனால எனக்கு இதுவே போதுமா இருந்தது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம வளர்க்குற கீரையோட சுவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் கடையில வாங்குறதை விட. எங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடையில வாங்குற கீரையை விட இந்த வீட்டில் வளர்ற கீரையை சமையல் பண்ணோம்னா அன்னைக்கு வந்து வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, நல்லா சாப்பிட்ருவாங்க. நீங்களும் உங்க வீட்டில் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன டப்பால வெந்தய கீரையெல்லாம் போட்டு வளர்த்து அதை சமையல் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இது நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் செலவு பண்ண தேவையே இல்லை, கொஞ்சம் மண்ணு தான் வேணும். நான் இந்த டப்பாக்கு கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஊக்கு வச்சு நான் நிறைய சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் போட்டு விட்டுக்கிட்டேன். நீங்களும் அதை செய்ய மறக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்மளே விதைச்சு நம்மளே வளர்த்து அதை பறித்து அந்த கீரை கட்டை கையில் பிடிக்கும் போதே நமக்கு அவ்வளோ மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.